எடுத்து சென்றதுடன் அந்த பொருட்கள் பல பொருட்களை அடித்து நொறுக்கியிருக்கின்றார்கள் மற்றும் படுக்கறை சமையலறை சமையல் பொருட்கள் அனைத்தும் அதை சேதப்படுத்திக்கின்றார்கள் அதோடு வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுதே அவள் எடுத்து வந்த அந்த மலத்தை வீட்டுக்குள் கொட்டியும் சாக்கடை தண்ணீரை ஊற்றியும் வீட்டை மிக மிக மோசமான முறையிலே கொடுமையான முறையிலே இந்த செயலர் செய்திருக்கின்றார்கள் அதை நாங்கள் வன்மையாக ஏற்கனவே கண்டித்திருக்கின்றோம் இப்படி கீழ்த்தரமான செயல் இதுவரை தமிழகத்திலே நடந்த வரலாறு இல்லை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள யாரும் இதை சகித்துக் கொள்ள மாட்டார்கள் உண்மையில் இந்த சம்பவம் கொடுமையான கொடுமையின் உச்சம் அராஜகத்தின் வெளிப்பாடு தூய்மை பணியாளர் போர்வையில் இந்த குற்றச்சாட்டு ஈடுபட்டவர்கள் மற்றும் இதற்கு பின்னணியில் உள்ளவர்கள் மீது சட்டப்படி கடுமையாக எடுக்க வேண்டும் என்று அப்பொழுது வலியுறுத்தினோம் ஆனால் அரசு நாங்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை அவையிலே எடுத்துக்கொள்ளவில்லை பிறகு அதை கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொடுத்து அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இப்படி பட்டம் பகலில் ஒரு வீட்டில் அத்து மீறி நுழைந்து இப்படி கொடுமையான செயலை செய்திக்கிட்டவர்கள் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அவரது சட்ட நீதியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த வகையிலே இதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டுவதற்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய சட்டமன்ற அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு கொடுத்தார் அதை எடுத்துக் கொள்வதாகவும் சட்டப்பேரவை தெரிவித்தார்கள் ஆனால் நாளாக ஒவ்வொரு முறையும் நாம் சட்டமன்றத்தில் எழுந்து கேட்கின்ற பொழுதெல்லாம் அதை நிராகரித்தார் இன்றைக்கும் நாங்கள் அவருடைய அறைக்கு சென்று எங்களுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர்கள் இந்த கோரிக்கை வைத்தார் இன்றையாவது எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை எடுக்க மறுத்துவிட்டார் அது மட்டுமல்ல அவை முன்னவர் இதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை இதெல்லாம் ஒரு பெரிய செயலா என்று கேட்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சியாளர் இருக்கிறார்கள் ஒரு நாட்டில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுகின்றது இதைப் பற்றி விவாதிக்க கூடாது என்று சொன்னால் எதைப் பற்றி விவாதிப்பது அவர் பிரபலமானவர் அனைவருக்கும் தெரியும் உங்களைப் போல் அவரும் ஊடகையில அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்டவருக்கே இப்படிப்பட்ட நிலைமை சாதாரண மக்களுக்கு இந்த ஆட்சியில் என்ன பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதோடு எல்லாம் கைது செய்யப்பட்டதாக பத்திரிகையை பார்த்தோம் என்ன வழக்கு போட்டிருக்கிறார்கள் ஒரு சாதாரண வழக்கை போட்டு அன்றைய தினமே அவர்கள் ஜாமீனை வந்துவிட்டார்கள் ஆக ஒரு வீட்டில் அத்துமீறி நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தி பொருட்களை எடுத்து சென்று மலத்தை கொட்டி அங்கே ஒரு அசிங்கத்தை உண்டாக்கி விட்டு தாராளமாக வெளியே செல்கின்றார்கள் அவரெல்லாம் இந்த அரசு கண்டு கொள்ளவில்லை இங்கே ஆட்சி நடக்குதா ஏதோ ஒரு சர்வாதிகாரம் நடக்குது என்று தெரியவில்லை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கமே எதை கண்டு கொள்ளவில்லை என்றால் எப்படி இந்த அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதான் இதை முதல்ல கேளுங்க அப்புறம் அடுத்தவருக்கு ஏன் போகிறீங்க இது எவ்வளவு உங்களுக்கு தாங்க பாதுகாப்பு நீங்க எல்லாம் ஊடக நண்பர்கள் பத்திரிக்கை நண்பர்கள் நீ எழுதுகின்ற செய்தி மக்களுடைய செய்தி பிரச்சனை ஏற்பட எழுதுறீங்க உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா யார் பாதுகாப்பு கொடுப்பது ஊடகம் பத்திரிகையும் இந்த நாட்டினுடைய தூண்ங்க இவர்கள் மூலமாக தான் நாட்டு மக்களுக்கு நாட்டில் இருக்கிற நிலவுகின்ற பிரச்சனைகள் செய்தியில் போய் சேரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர்கள் நீங்கள் அப்படிப்பட்ட ஒருவருக்கு இப்படிப்பட்ட நிலைமை வருகிறது இதை சட்டப்பூர்வமாக நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் நாங்க கேட்கிறோம் ஆனால் சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை கண்டுகொள்ளாம ஒரு சாதாரண வழக்கு போட்டு அன்றைய தினமே வெளியில் வராங்க சொல்லு பார்க்கலாம் எப்படி மிக மோசமான ஒரு சட்ட சூழ்நில சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் இருக்கு என்பது இது போய் சான்று இரண்டு முறையில இது கொடுத்ததுல இருந்து ஏற்கனவே இதை இந்த ரைஸ் பண்ணாங்க சட்டமன்றத்தில் இதை கவன ஈர்ப்பா கொடுத்தாங்க கவன ஈர்ப்பா என்னுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர்கள் கொடுத்தார் முறைப்படி கொடுத்தார் அப்போ எடுக்கல சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை எழுப்பணும் உங்களுக்கு வாய்ப்பு தரன்னு சொன்னாங்க இதுவரைக்கும் வாய்ப்பே கொடுக்கல கேட்டா பத்து நாள் பத்து நாள் நாங்க இதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இது ஒரு முக்கியமான பிரச்சனைங்க உங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் இந்த பிரச்சனையை எழுப்புறோம் ஒரு பிரபலமான ஆனா பிரபலமான ஒரு நபருக்கு பட்டம் பகல் அவர் வீட்டுல உள்ள பூந்து அடிச்சு நொறுக்கிறாங்க தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம் பத்திரிகை எல்லாம் பார்த்தோம் எவ்வளவு கொடுமையான செயல் அதற்கு தான் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்துருக்குதுன்றது கேட்டோம் பதிலே போதுமா ஏங்க ஒன்றுமில்ல ஒரு ஐடி போட்டால் பதினஞ்சு நாள் சிறையில் அடைக்கிறீங்க ஒரு செய்திய நாட்டில் நிலவுகின்ற செய்திய வெளிப்படுத்தினா எங்களுடைய கட்சி தோழர்களை நிர்வாகிகளை சிறையில் அடைச்சு ஜாமீனுக்கு போராடி எடுக்கிறோம் ஒரு வீட்டில் அத்து மீறி வீட்டை உடைச்சி வீட்டுக்குள்ள சென்று அவர் தாயார கடுமையாக விமர்சனம் செய்து அங்க இருக்கிற பொருள் எல்லாம் உடைச்சி சேதப்படுத்தி அங்க இருக்கின்ற பொருள் அள்ளிட்டு போறாங்க இத கண் கூட எல்லாமே தொலைக்காட்சியில பத்திரிகை பார்த்திருக்கோம் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன வழக்கு தொடர்ந்து இருக்குது என்ன செக்ஷன்ல வழக்கு தொடர்ந்து இருக்கிறீங்க அவர் அன்றைய தினமே ஜாமீன்ல வெளியே வந்துட்டார அப்படின்னா இதுக்கு பின்னால யார் இருக்கிறார்

அதுக்கு நாங்கள் உள்ளேலாம் போகல எங்களுடைய கோரிக்கை ஜனநாயக நாட்டில் அனைவரும் சமம் இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அதில் தமிழ்நாடு மாநிலம் இருக்குது தமிழ்நாடு இருக்கிற காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போட்டப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி மௌனம் சாதித்து ஏவல் திமுகவுக்கு ஏவல் துறையாக செயல்படுறதுதான் மிக மிக கேவலமாக இருக்குது இது எல்லா பகுதியிலும் போகுது எல்லா மாநிலத்திலும் இது போகுது செய்தியா நீங்க போகுது ஆக ஒரு ஊடக விழா இருக்கு இப்படிப்பட்ட நிலைமை அப்புறம் தமிழகத்தில் எங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குது முதலமைச்சர் சொல்ல மிக சிறப்பா இருக்குது தான் நடக்குது வேண்டும் என்ற எதிர்கட்சிகள் இதை பெருதிப்படுத்த இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது சரியான வழக்குகள் அவர் மேல் போடாம அன்றைய தினமே ஜாமீன்ல வர்றார் அப்படி இல்லையா ஆதரவு எதிர்ப்பு எல்லாம் எங்களுக்கு கிடையாது ஜனநாயக நாட்டில் ஜனநாயகப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாப்பு வேணும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேணும் ஆளுங்கச்சு இதுக்கு துணை போகக்கூடாது மக்கள் எப்படி ஜனநாயகத்தில் வாழ முடியும் ஒரு அரசாங்கம் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும் அனைத்து வகையிலும் அரசு உதவி செய்ய வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே இதற்கு துணை போய்விட்டுதா என்று என்ன தோன்றுகிறது எவ்வளவு கொடுமையான செயல் ஒரு மலத்தை கூட வீட்டில் கொட்டினா ஒத்துக்குவாங்களா அவர் வீட்டுல கொட்டினா ஒத்துக்குவார் அவரு இன்னைக்கு அவை முன்னவர் சொல்றாரு இதெல்லாம் ஒரு பெருசா அவருக்குலாம் பெருசா தெரியாது திமுக கார்க்கு இதெல்லாம் பெருசா தெரியாது நாட்டு மக்களை தானே தெரியும் நாட்டு மக்களுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாம இருக்கிற ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் நாங்க மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் இவர் அவர் என்றால் நாங்கள் பாகுபாடு பார்க்கல எந்த ஒரு மனிதருக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு இப்படிப்பட்ட கவனம் ஈர்ப்பு சொல்லுவோம்மான்னு ஏதாவது சொல்லிட்டேன் ஏதாவது எடுத்து வச்சு சொல்லுங்கள் எத்தனை கவனம் ஈர்ப்பு இவர்கள் இன்னும் சொல்லப் போனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு ஆக இரட்டை வேடம் போடிக்கிட்ட ஒரே கட்சி திமுக கட்சி ரெண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமட்டம் போர் தேரும் போது எதிர்க்கட்சிகள் நாட்டில் எல்லாமே ஆளு கட்சி தவிர்த்தும் மிக எதிர்க்கட்சி தான் நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள் எதிர்கட்சியாக பாருங்கள் இந்த எதிர்கட்சி இருக்கல